சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே 98வது பதிகம் சத்குருமணி மாலை என்ற தலைப்பில் உள்ள பாடல்களில் 6 பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று 2 பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சாகாத தலையிது வேகாத காலாம் தரமிது காணென தயவு செய்துரைத்தே. போகாத புனலையும் தெரிவித்தென் உளத்தே பொற்புற அமர்ந்ததோர் அற்புத சுடரே. சாகாத தலை இது வேகாத காலாம் தரமிது காணென தயவு செய்துரைத்தே. போகாத புனலையும் தெரிவித்தென் உளத்தே பொற்புற அமர்ந்ததோர் அற்புத சுடரே. ஆகாத பேர்களுக்கு ஆகாத நினைவே ஆகிய எனக்கென்றும் ஆகிய சுகமே. தாகாதல் என தரும் தரும சத்திரமே தனி நடராஜயன் சத்குருமணியே. ஆகாத பேர்களுக்கு ஆகாத நினைவே ஆகிய எனக்கென்றும் ஆகிய சுகமே. தாகாதல் என தரும் தரும சத்திரமே தனி நடராஜயன் சத்குருமணியே. தத்துவமசி நிலை இது இதுதானே சத்தியம் காணென தனித்துறை தனக்கே. எத்துவந்தானைகளும் நீக்கிமை நிலைக்கே ஏற்றினான் இரவாத இயலளித்தருளால். தத்துவமசி நிலை இது இதுதானே சத்தியம் காணென தனித்துறை தெனக்கே. எத்துவந்தானைகளும் நீக்கிமை நிலைக்கே ஏற்றினான் இரவாத இயலளித்தருளால். சித்துவந்துலகங்கள் எவற்றினும் ஆட செய்வித்த பேரருள் சிவவரஞ்சுடரே.
சத்துவ நெறிதரு வடலருட்கடலே தனி நடராஜயன் சத்குருமணியே. சித்துவந்துலகங்கள் எவற்றினும் ஆட செய்வித்த பேரருட்சிவபரஞ்சுடரே. சத்துவ நெறிதரு வடலருட்கடலே தனி நடராஜயன் சத்குருமணியே. திருச்சிற்றம்பலம்.